மதுரையை தனது முக்கிய இலக்காக கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் கடும் பரபரப்பு நிலவுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் திமுக அமைச்சர்களை குறிவைத்து அமலாக்கத்துறை தொடர்ந்து சோதனைகளை நடத்தி வருகிறது. துரைமுருகன், செந்தில் பாலாஜி, கே என் நேரு போன்றோர் இந்த சோதனைகளுக்கு உட்பட்டிருந்தாலும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை பொறுப்பில் இருக்கும் அமைச்சர் மூர்த்தி இதுவரை எந்த ஒரு விசாரணையிலும் ஈடுபடுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக அமைந்த பின்பும் பாஜக பல்வேறு மாவட்டங்களில் திமுகவின் செயல்களுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வந்தது. ஆனால் மதுரையில் மட்டும் எந்த விதமான கடும் எதிர்ப்பு நடவடிக்கைகளும் நடைபெறாதது அரசியல் வட்டாரங்களில் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. மதுரையில் பாஜகவுக்கும் திமுக அமைச்சர் மூர்த்திக்கும் இடையே ஏதேனும் மறைமுக அரசியல் புரிந்துணர்வு இருக்கிறதா என்ற கேள்வி எழுந்தது. இந்த சூழலில் மதுரை மேற்கு தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக இருக்கும் அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக தேசிய சிந்தனையுடன் செயல்படும் சமூக தலைவர்களை ஒருமனதாக அமைக்கும் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. மதுரை பாஜகவின் முக்கிய தலைவர் ராஜா ரவிபாலா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க முனையப்பட்ட முயற்சி என கூறப்படுகிறது. சமீபத்தில் மதுரையில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய திமுக பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். இந்த கூட்டம் அமைச்சர் மூர்த்தியின் நேரடி ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சில நாட்களுக்கு பிறகு ஜூன் எட்டாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கோவைக்கு வருகை தந்தார். அதைத் தொடர்ந்து டிஏஎஸ்எம்ஏசி நிறுவனங்களை குறிவைத்து அமலாக்கத்துறை அதிரடி சோதனைகளை நடத்தியது. இதனையடுத்து அமித் ஷா தனது மதுரை பயணத்தின் போது திமுகவுக்கு எதிராக சில முக்கியமான விவரங்களை மேடையில் வலியுறுத்தவிருக்கிறார் என்றும் அந்த பேச்சில் அமைச்சர் மூர்த்தி தொடர்பான விவகாரங்களும் இடம்பெறும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லி அரசியல் வட்டாரங்களின் தகவலின்படி தற்போது தமிழ்நாட்டில் நடைபெறும் அமலாக்கத்துறை சோதனைகள் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் நேரடி கண்காணிப்பில் நடைபெற்று வருகிறது. மேலும் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டம் தொடர்பான உளவுத்துறை அறிக்கையில் அமைச்சர் மூர்த்தி குறித்த முக்கிய தகவல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் அவர் அடுத்த சோதனை இலக்காக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.